பகுத்தறிவு தமிழ் மக்களுக்கு என் பண்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் சிறுகதைகளில் சித்தார்த்தன் சிலை என்ற கதையினை கேட்கவிருக்கிறோம். கெண்டை விழி, கருவண்டு நிகர் கூந்தல், குங்கும வண்ணத்தின் குறுநகையை சிந்துகின்ற அந்தி வானத்து சிவப்பெல்லாம் அவள் இதழில் கன்னத்தில். தாங்குமோ அன்றி தளர்ந்து வளையுமோ என்றென்ன தோன்றும் வகையினிலே இடையழகும் இளமை பேரழகும் போட்டியிடும் பொற்பாவை. அலைதோறும் அலைதோறும் வருகின்ற நுரை போல அவள் உதிர்கின்ற சொல் எல்லாம் சுவைமணக்கும் தேன் துளிகள். நிலநோகும் என அஞ்சும் அவள் நெஞ்சம் நடையழகில் தெளிவாகும். சிப்பியிலே முத்து விழுகின்ற உண்மையினை பொய்யாக்கும் அவள் சிரிக்கின்ற போது தெரிகின்ற நிலவின் ஒளி. யாழினிலே குழலினிலே இனிய இசைதான் எழும் என்போர் மறைந்திருந்து அவள் பாட்டை கேட்டு யார் சொன்னார் யாழ் குழலில் பாட்டும் உண்டு என கருத்தை மாற்றிக்கொள்வர். அவன் பெற்ற பேரே அரும்பேறு என வாழ்த்தியது அவளை பெற்றவனை உலகம். உனை பெற்றவரை வணங்குகிறேன் தமிழே உயிரே ஓவியமே உனை பிரிந்து ஒரு கணமும் நில்லாது என்றன் கூடு என உறுதி எடுத்துக்கொண்டு அருகிருந்தான். இலக்கியத்து எழிலெல்லாம் காவியத்து சுவையெல்லாம் அளவோடு வாழ்த்தலிலே காண்கின்றேன் என பெருமை கொண்டிருந்தான். அத்தகையோன் எப்படித்தான் அவளை பிரிந்தான் என்று ஊரெல்லாம் வியப்பினிலே மூழ்கிவிட, அவள் விழிகள் நீரூற்றாய் மாறிவிட நிலைமையொன்று உருவாகி தனி ஆளானாள். தேனமுதம் தெவிட்டியதோ வானமுத வனத்தை மறந்தானோ, ஏன் கிளியே உனக்கிந்த இன்னல் என்று ஊர் பெண்கள் கேள்வி போட்டார். உள்ளத்தை ஒப்படைத்தேன் உயிர் மூச்சை அவரென்று எண்ணி கிடந்தேன். பனித்துளியால் சுகம் பெற்ற மலர் மீது பாலைவன கடுங்காற்று வீசும் என்று நினைக்கவில்லை. இருக்கிழமை அவர் உள்ளம் நிலையாக இருக்கவில்லை. அதனை அவர் பேச்சாலே உணர்ந்து கொண்டேன். இப்படி ஆகும் என்று அப்பொழுது தெரியாது தோழி என அழுதாள் தமிழ்ப்பாவை. கலங்காதே, கண்ணீர் சிந்தாதே, வழியொன்று சொல்கிறேன் கேள். ஆற்றுக்கு தென்புறத்தில் அழகால சோலையிடர் இருக்கின்ற புத்தரது கோயிலுக்கு சென்று குறை சொல்லி முறையிட்டால் கொழுநன் திரும்பிடுவான். நிற்காதே போ என்றாள் உயிர் தோழி. அங்கனம் அவள் சென்றாள். அருள்வடிவே, அன்பின் பிழம்பே, செயற்கரிய செய்திட்ட சித்தார்த்த பெருமானே, போதி நிழலிலே உலகுக்கு குளிர் தந்தாய். இன்று உன் நிழலால் என் துயரம் போக்கி விடுவாய். அழகரசன் என் ஆளன், உயிர் துணைவன், பிரிவு எனும் வேதனையை தரமாட்டேன் என சொன்ன என் அத்தான் அவரில்லை என்னிடத்தில் இப்போது. எங்குற்றார், ஏன் சென்றார் என்ற செய்தி தெரியாது இவ்வேளைக்கு. தூயவனே, என் துன்பம் துடைத்திடுவாய்.
காசினியோர் வாழ்வதற்கு வழி சொன்ன பெரியவனே, கருணைக் கடலே, அலைகரத்தால் இவ்வறண்ட கரையை நனைத்துவிடு, என் மனதை மகிழ்விப்பாய் என அழுதாள், தொழுதாள். விளக்கேற்றி வைத்து விழிநீரை சிலை முன்பு சிந்தி நின்றாள். சிலை பேசிற்று. கண் மூடிக்கொண்டு அதை கேட்டாள். பெண்பாவாய், கணவன் பிரிந்துவிட்ட கவலைதனை என்னிடத்தில் உரைக்க வந்தாய். என்ன மதி உன்றனக்கு? அழகு மனையாட்டி, அவளருகே உறங்குகின்ற அருமை செல்வன், இருவரையும் ஏங்கவிட்டு அன்பு போதித்த துறவு போன்றவன் நான். அவனுக்கு நான் தந்த படிப்பு அன்பு, அன்பு, அன்பு. ஆனாலும் அந்த அன்புதனை என்னை நம்பி வாழ்ந்திட்ட துணைவியிடம், அவள் பெற்ற பிள்ளையிடம் காட்டாமல் வெளிவந்தவன் நான். கணவனை பிரிந்த உன் கவலையை புரிந்து கொள்ளும் சக்தி எனக்கில்லை. போ, போ. குரல் கேட்டாள். ஐயோ பகவானே என அழுதாள். சிரிப்பொலி கேட்டது. விழி திறந்தாள். சிலைக்கு பின்னிருந்து அவள் கணவன் வந்திட்டான். அத்தான் என பாய்ந்தாள். அணைத்தபடி ஆருயிரே, விளையாடி பார்த்தேன் உன்னோடு, அதற்குள் நீ வேதனை உருவாகி விட்டாயே, வா வா போவோம் என்றான். சித்தார்த்தன் அருள் என்றாள். அவர் அருளியது உலகை வாழ வைக்கும் உயர்கொள்கை. உன்னையும் என்னையும் சேர்த்து வைக்க உலகோரின் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி காணிக்கை கூலி பெற அவர் இல்லை. அந்தோ அவரை கடவுளாக்கி விட்டார். தீமை, தீமை என்றான். பின்னர் பேசியது யார் என்றாள். சிலையல்ல, நானே என்றான். தழுவிக்கொண்டான். பகுத்தறிவு தமிழர்களே, இந்த கதையின் மூலமாக டாக்டர் கலைஞர் அவர்கள் நமக்கு கூற வரும் கருத்து என்ன? புத்தர் நமக்கு அன்பை போதித்தவர். அவர் வாழ்வின் உயர் கொள்கைகளை, நெறிகளை நமக்கு கூறியவர். அவரை போய் கடவுளாக்கி விட்டார்கள். நாம் அவரை வணங்குவதை விட அவர் கொள்கைகளை பின்பற்றி வாழ்வில் சிறந்த மனிதர்களாக வாழ வேண்டும் என்று டாக்டர் கலைஞர் நமக்கு இக்கதையின் மூலமாக கூறுகிறார். மீண்டும் ஒரு சிறுகதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.